அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் 5 மலையின் மேல் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு எத்தனை முறை போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கிருக்கக்கூடிய ஆலயம் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இந்த படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்றழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பட்டு இதுவே பெயராக இருக்கு. அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகு பட்டினம் என்ற பெயரில் சிறப்பிக்கின்றது. கருந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்கார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காங்க. முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படைத்தளபதியான வீரவாகுவ சூரபத்மனுக்கு தூது அனுப்பினான். ஆனால் அழிவில் விரும்பியிருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்தில் தங்கிய முருகப்பெருமானுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியிருக்கு. ஓம் எனும் வடிவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டு 157 அடி உயரம் கொண்டிருக்கு. கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கு. யாழ் மட்டத்திற்கு மேலே 137 அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக 90 அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் 49 அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கு என்பதன் குறிக்கும் நினைவாக கோபுரத்தின் உச்சியில 9 கலசங்கள் இருக்கு. இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் எனும் மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை 124 தூண்கள் தாங்கி நிற்கின்றன. கோவிலின் எதிர்புறம் 2 மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயிலில் இரண்டாவது முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கின்றது. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்கள்ல தனித்தனியே எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த தலத்தின் சிறப்பு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என இருவேறு வெவ்வேறு சன்னதியில அருள் செய்யறதாக சொல்லப்படுது. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சிருக்காங்க. ஆனால் முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பது இன்றுமே காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாரதனை நடக்கிறது. அதே போல இங்கு சண்முகர் சன்னதியில் சுவாமிக்கு பின்புறத்துல லிங்கம் இருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாரதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்கோவில்ல எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாத்துறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வராங்க. இங்கு உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். 100 கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவிலின் கோபுரத்துல 9வது அறையில வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கு. கோவிலில் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்ற சுரங்கம் பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கு. இங்கு செல்ல தனியாக நம்ம கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும், கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் முருகன் பூஜித்து வந்த பஞ்சலிங்கங்களை பார்த்து நாம் தரிசிக்கலாம். அது தவிர முருகன் சன்னதிக்கு வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூர்ல முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தரதாக சொல்லப்படுது. பொதுவாக கோவிலில் பிரதான கோபுரத்தில் சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு பகுதியில் ராஜகோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோவில் வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறதாகும். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நடக்கும் முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொரி, வடை, அப்பம், பிட்டு மாவு, பால்கோவா, பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம் போன்றவை முருகப்பெருமானுக்கு உணவாக சமைக்கப்படுது. பால், சுக்கு வெந்நீர் மட்டும் வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்கிறாங்க. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் சென்று கடற்கரையில் கரைத்து விடுவாங்க. தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. ஆதி காலத்தில் இந்த திருத்தலத்தில் மணற்குன்றுகள் சூழப்பட்டதாகவும் அமைஞ்சிருக்கு. கால ஓட்டத்தில் மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருவாரிவிட்டது. இன்றுமே கோவிலின் வடது பகுதியில் மணல் மேடு மதிலாக காட்சியளிக்குது. இந்த திருக்கோவிலில் முருகப்பெருமானின் ஆலயத்துக்கு இடதுபுறத்தில் வள்ளி குகை இருக்குது. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் சந்தன மனையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலில் 24 அடி ஆழத்தை உடைய நாளி கிணறு இருக்குது. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த கிணற்று நீரில் நீராடிய பிறகு கடலில் குளிக்க வேண்டும் என்பது வழக்கம். சிவபெருமானின் அருளால் தோன்றியவர் முருகர். பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராகவும் முருகன் விளங்குவதால் மும்மூர்த்திகளின் அருளை பெறுவர் இந்த தலத்தில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. இதனை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூரில் ஆவணி மாதம் மாசி திருவிழா மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சி தரார். சூர சம்காரம் முடிந்த பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரக்கூடிய ஜெயந்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி வைக்கப்படும். அந்த கண்ணாடியில் தெரியக்கூடிய பிம்பத்திற்கு சாயா அபிஷேகம் என்று அழைக்கப்படுது. சாயா என்றால் நிழல். போரிலிருந்து திரும்பிய முருகனை குளிர்விக்க செய்யும் பூஜையை முருகனை கண்டு மனமகிழ்ந்து குளிர்வதாக ஐதீகம். இத்துடன் சூரசம்காரம் இனிதே நிறைவு பெறும். கந்தசஷ்டி விழாவின் போது பக்தர்கள் முருகன் மீது மஞ்சள் திருநீற்று குளிர்வித்து மகிழ்ச்சி அடைவாங்க. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று கொண்டதால குரு பகவானின் அருள் பெற விரும்புவோர் குரு திசையில் இறைவனை வணங்கி பலன் பெறலாம். ஜெயந்திநாதராக அருள் புரிவதால முருகனை வணங்குவோருக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏவல், பில்லி சூனியம் போன்றவற்றால் பாதிக்கவர் இந்த ஆலயத்துல வழிபட்டால் தீவினை நீங்கும் என்பது சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேரின்றி இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவிலை வலம் வந்தார் மகட்பேறு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்நாள் முழுவதுமே நாம் தவம் செய்து கிடைக்கக்கூடிய பலனை இந்த ஆலயத்தில் ஒரு நாள் விரதம் இருந்து நாம் முருகனை வழிபட்டால் வெற்றி பெறலாம் என்பது நம்பிக்கை. என்றும் மாறாத இளமை, குன்றாத அழகையும் கொண்ட முருகனின் சிவந்த நிறத்தில் செந்தில் என்றழைக்கப்படும் செந்திநாதர் வண்ண மயிலேறி தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு யோகம், வேகம் மற்றும் போகத்தை அருளக்கூடியவராக இருக்காரு. இந்த கோவில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்க வேண்டும். திருவிழா காலங்களில் நடை திறப்பு நேரம் மாறுதலுக்கு உட்பட்டதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்கள் எத்தனை முறை போயிருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் இலை விபூதி பிரசாதத்தை சாப்பிடுவதால் தீராத நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த இலை விபூதி பிரசாதத்தை வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.